உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை அடுத்து 35 வயதுக்கு மேல் சட்டப்படிப்பு பயின்று பார் கவுன்சிலில் பதிவு செய்த 400 வழக்கறிஞர்களை சஸ்பெண்ட் செய்து தமிழ்நாடு புதுவை பார் கவுன்சில் நடவடிக்கை எடுத்துள்ளது. தொழிற்கல்வி பயில்வோருக்கென்று முறையான கல்வி என்பது கண்டிப்பாக தேவை என்று ஒரு தரப்பு கூறினாலும், வழக்கறிஞர் என்போர் இந்தியா முழுமைக்கும் எந்த மாநிலத்திலும் பணிபுரிய அவர்களை தடுக்கும் இந்த உத்தரவு வழக்கறிஞர் உரிமைக்கு எதிரானது என்று மற்றொரு தரப்பும் கூறுகிறது. 35 வயதுக்கு மேற்பட்ட வழக்கறிஞர் பதிவுகளை தடை செய்வது என்பது பிற்போக்குத்தனமானது என்று எதிர்ப்பு தெரிவிக்கிறார் மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்பு.
மேலே வந்து பதிவு பண்ணுறது கிடையாது. 35 வயசு அல்டிமேட், அதாவது மேக்ஸிமம் இல்லை லிமிட் 35 வயசு மேலே யாரும் லா படிக்கக்கூடாது, படித்தா யூஸ் இல்லை, அதை வந்து இப்போ என்ரோல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இதுவும் மிகவும் பிற்போக்கானது. வந்து என்னாச்சுன்னா நம்ம வந்து காஷ்மீர் டு கன்னியாகுமரி இந்தியா is ஒன்றுன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது பக்கத்தில் உள்ள கர்நாடகாலையோ ஆந்திராவிலையோ படிச்சுட்டு வந்தாச்சுன்னா அது வந்து அந்த அங்கீத சட்டக்கல்லூரியில் உள்ள சட்டக்கல்லூரியினுடைய பாடத்திட்டங்களை வந்து ஆல் இந்தியா பார் கவுன்சில் தான் நிர்ணயிக்குது. இங்கே என்ன படிக்கிறாங்களே லேபர்லான்னா லேபர் சட்டம் இல்லை, இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட்னா எல்லாத்துக்கும் ஒன்று தான்.
சட்டப்படிப்பில் ரெகுலர் கல்லூரி படிப்பு தேவை என்பதை வரவேற்கும் வழக்கறிஞர்கள் கூட முறையான விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பார் கவுன்சிலின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
தகுதி அற்றவர்கள் என்று கூறுவது இது சட்டத்துக்கு புறம்பானது. இந்தியாவில் எந்த மூலையிலும் எங்கு வேண்டுமானாலும் வழக்கறிஞர்கள் சட்டப்படிப்பை முடித்துவிட்டு அவர்கள் எங்கு பயில்கிறார்களோ அந்த மாநிலத்தில் அவர்கள் பதிவு செய்ய உரிமை உண்டு.
உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை வரவேற்பதாக தெரிவித்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சஞ்சய் காந்தி, பார் கவுன்சிலின் இந்த நடவடிக்கை சட்டக்கல்வியின் எதிர்காலத்தை வலுப்படுத்தும் என்று கூறினார்.
35 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 2009ஆம் ஆண்டிற்கு பிறகு சட்டக்கல்வி பயின்று, அவ்வாறு சட்டக்கல்வி பயின்று வெற்றி பெற்றவர்கள் தமிழ்நாடு பார் கவுன்சிலில் அல்லது ஏதாவது பார் கவுன்சிலில் பதிவு செய்திருந்தால் அந்த பதிவினை ரத்து செய்யலாம் என்கின்ற சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்க.